வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடிகர் மாதவன் அவர்கள் ஒரு இது பேசியிருந்தாங்க. அது வந்து நம்மளுடைய ஃபேஸ்புக்லலாம் வந்துட்டு கொஞ்சம் வைரலாக போயிட்டு இருந்தது. என்ன பேசியிருந்தாங்கன்னா, ஏதோ ஒரு ஸ்டேஜில் வந்து பேசும்பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் வந்து ரொம்ப வைரலாக போச்சு. அது என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஹிந்தி படித்தா தமிழ் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுறாங்க இல்லையா, அதே அவங்க வேறு ஒரு சமயம் வேறு ஒரு மதம் வந்து நம்ம நாட்டுக்குள்ளே வந்தது, இல்லை வெளிநாட்டு மதம் நம்ம நாட்டுக்குள்ளே வந்தது அப்படின்னா நம்மளுடைய தமிழ் கலாச்சாரம் அழிஞ்சிரும் அப்படிங்கிறத ஏன் சொல்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். இந்த லைன் வந்து நிறைய பேர் வந்து ஆதரித்து நிறைய போஸ்ட் எல்லாம் போட்டிருந்தாங்க. இதை பற்றி தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இது நார்மலான ஒரு விஷயம்தான், லாஜிக் என்னவோ கரெக்டாக தானே இருக்குது, அதுக்கும் ஒரே லாஜிக் தான், இதுக்கும் ஒரே லாஜிக் தான் இல்லையா. இப்போது ஹிந்தி படித்தா தமிழ் அழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, ஆனால் ஆங்கிலம் படித்தால் தமிழ் அழிந்து விடும் என்று யாருமே சொல்லலையே ஏன் இல்லையா? ஆங்கிலம் என்பதும் வேற ஒரு இடத்துல இருந்து வந்த ஒரு மொழி தானே, தமிழ் இல்லை, தமிழ் தானே நம்மளுடைய தாய்மொழி. அப்போ வேற மொழி வேண்டாம் அப்படின்னா எல்லா மொழியுமே வந்து நம்ம வேண்டாம் அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். அப்போ ஆங்கிலத்தை மட்டும் ஏன் வளர்த்து விட்டாங்க? ஆங்கிலம் வந்தால்தான் நீங்கள் அறி இங்கே வந்து அறிவியல் முன்னேறுமா, ஆங்கிலம் வந்தால்தான் இங்கே இருக்கிறவங்க சிந்திப்பாங்களா, இல்லை ஆங்கிலம் வந்தால்தான் நம்ம வந்து நாடு முன்னேறுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஆங்கிலம் நம்ம கற்றுக்காமல் இருந்தப்போ நம்மளுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது வெளிநாடுகளை விட ரொம்பவே பெட்டராக இருந்துச்சு. ஆங்கிலத்தை எப்போ நம்ம படிக்க ஆரம்பித்தோமோ அப்போ தான் நம்மளுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது கீழே போச்சு. நம்ம நாட்டுடைய பொருளாதார நிலையை சொல்கிறேன், தனி மனித பொருளாதார நிலை அப்படிங்கிறது வேற. இப்போ ஆங்கிலம் கற்றுக்கிட்டதுனால நம்மளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம எல்லாரும் வந்துட்டு அதிகமாக சம்பளம் வாங்குறதா நினச்சிக்கிட்டு நிறைய வசதிகளை வச்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை நம்ம முன்னேறிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த ஆங்கிலம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம நாட்டில் இருந்த வாழ்க்கையை தான் வந்து நல்ல வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கூட நம்ம நாட்டில் படிக்கிற குழந்தைகளில் ஆங்கில வழி கல்வி தான் வந்து அதிகமாக படிக்கிறாங்க. எவ்வளோ செலவானாலும் சரி, கடன் வாங்கினாலும் சரி, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் அதுலேயும் வந்துட்டு இப்போ நிறைய போர்ட்ஸ் வந்துச்சு. ஸ்டேட் போர்டு மட்டும்தான் ஃபஸ்ட்டு இருந்தது, அப்புறமா சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி இப்போன்னு நிறைய பார்த்தா வந்துட்டு ஒரு அஞ்சு போர்டு போட்டிருக்காங்க ஒரு ஸ்கூலில். அஞ்சு போர்டு எப்படிடா இருக்கும், நம்மளுக்கு தெரிஞ்சது ரெண்டு தானே, ரெண்டு இல்லைன்னா மூணு இருக்கும், இது எப்படி அஞ்சு போட்டிருக்காங்களே என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மாதிரி பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நிறைய வந்து போர்ட் ஆஃப் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்குது.
ஸ்கூல்ஸில். இதே காலேஜுக்கு வந்தாங்கன்னா எல்லாரும் ஒரே க்யூவில் தான் நிற்கணும். நீ எந்த போர்டில் படிச்சிருந்தாலும் சரி. ஆனால் காலேஜில் வந்து நீ எடுக்கிற மார்க் வச்சு எல்லா போர்டுக்குமே ஒரு ஒரு தனித்தனி பர்சன்டேஜ் வந்து கொடுத்துட்றாங்க. இந்த இதுலேருந்து இவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி வந்து உங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் டிகிரியாக இருக்கட்டும், வேறு எந்த காலேஜ் டிகிரியாக இருக்கட்டும், நம்மளோட ஸ்கூல் மார்க் பேஸ் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. அங்கே வந்து இவங்க வந்து இந்த போர்டில் படிச்சிருக்காங்க, இவங்க இந்த போர்டில் படிச்சிருக்காங்க, இவங்க வந்து கொஞ்சம் நல்லா படிப்பாங்க, இவங்க வந்து கொஞ்சம் நல்லா இல்லாமல் படிப்பாங்க அப்படின்லாம் யோசிக்கிறது. எல்லா போர்டும் வந்து காலேஜுக்கு போகும்போது ஒரே லைனில் தான் நின்றாகணும் இல்லையா? இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து தமிழ் வழி கல்வி படிக்கிறதை விட ஆங்கில வழி கல்வி படிக்கிற குழந்தைகளுக்கு காலேஜுக்கு போனால் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. ரெண்டாவது, சிபிஎஸ்சியில் படிச்சுட்டு போகிறவங்களுக்கு எதை வேணால் ஈஸியாக அவங்க வந்து படிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு ஒரு ஓரளவுக்கு லாஜிக்கலாக பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் வந்துட்டு இன்னும் டீப்பாக போய் பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஆங்கில வழி கல்விக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இங்கே வந்து தமிழ் வந்து அழிஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு இருக்கிற ஸ்கூல் பசங்க கிட்ட, அதுவும் ஆங்கில வழி கல்வியில் படிக்கக்கூடிய பசங்க கிட்ட நீங்கள் போய் கேட்டீங்கன்னா, நம்ம நார்மலாக வீட்டில் உபயோகிக்கிற தமிழ் வார்த்தைகள் கூட நிறைய அவங்களுக்கு தெரியறதில்ல. இன்னும் நிறைய வீடுகளில் வீட்டிலேயே வந்து அவங்க வந்து ஆங்கிலத்தில் தான் பேசுகிறாங்க, தமிழில் பேசுகிறது கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால், ஸ்கூலில் கண்டிப்பாக ஆங்கிலத்தில் தான் பேசி ஆகணும். அதனால வீட்லேயே நாங்கள் ட்ரைனிங் கொடுத்தாதான் ஸ்கூலில் போய் என்னுடைய குழந்தை அழகாக இங்கிலீஷ் பேசும், அழகாக வந்து எல்லாரும் அவளை வந்து அறிவாளின்னு நம்புவாங்க. என் குழந்தை அறிவாளியாக இருக்கிறது அப்படிங்கிறது அவ இங் அவங்க வந்து இங்கிலீஷ் பேசுகிறதுல தான் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருடைய மனசு, அந்த மைண்ட் செட் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி அப்படி தான் இருக்குது எல்லாருடைய மைண்ட் செட்டும். இப்போ நீங்களே எடுத்துக்கோங்களேன், இப்போ தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். தமிழில் பேசுகிற ஒருத்தரை வந்து நார்மலாக தான் பார்ப்போம். அதே ஒருத்தர் உங்ககிட்ட வந்து இங்கிலீஷில் பேசினா நம்ம அந்த இடத்துல வந்து நிறைய பேரோட ரியாக்ஷன்ஸை பார்க்கும்போது ரொம்ப காமெடியாக இருக்கும். ஒருத்தன் வந்து உங்ககிட்ட இங்கிலீஷில் பேசின, இப்போ என்கிட்ட வந்து யாருன்னா இங்கிலீஷில் பேசினாங்கன்னா சாதாரணமாக நான் இங்கிலீஷில் பேச மாட்டேன். இல்லை வேறு லாங்குவேஜ் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹிந்தி பேசுகிறவங்க கிட்ட என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய என்னை கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஒருத்தன் வந்து என்கிட்ட ஹிந்தியில் பேசுகிறான்னா, இது தமிழ்நாடு, எனக்கு தமிழ் தான் தெரியும், ஹிந்தி எனக்கு புரியும், ஓரளவுக்கு என்னால் மேனேஜ் பண்ண முடியும் பேசுகிறதுக்கு. ஆனால் நான் வந்து ஹிந்தியில் பேச மாட்டேன், நான் தமிழில் தான் பேசுவேன் அவங்ககிட்ட. நீ ஹிந்தியில் பேசினா நான் என்னத்துக்கு ஹிந்தியில் பேசணும், நீ இங்கிலீஷில் பேசினா நான் எதுக்கு இங்கிலீஷில் பேசணும்? ஆஃபிஷியலாக பேசுகிறோம் அது வேற. ஆஃபீஸில் வந்து நம்ம ஒரு மீட்டிங்கில் இங்கிலீஷில் பேசுகிறோம், அங்கே வந்து எல் இங்கிலீஷ் தான் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதனால வந்து நம்ம ஆஃபீஸ் போகும்போது இங்கிலீஷில் பேசுகிறோம். நார்மலாக ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறோம். தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தெரியாத ஆட்கள் அவங்க வந்து ஹெல்ப் மாதிரி கேட்டால் பரவாயில்ல, ஹிந்திக்காரங்களாம் பேசுகிறத பார்த்தோன்னா சில நேரம் அவங்க தமிழே வராத மாதிரி தான் பேசுவாங்க.
இதே தமிழில் அவங்கள திட்டி பாருங்களேன், கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இருந்து ரியாக்ஷன் வரும். தமிழ் நல்லாவே புரியும், நல்லாவே தெரியும். இருந்தால் கூட ஹிந்தியில் தான் பேசுவாங்க. அவங்களுக்குள்ளே ஹிந்தியில் பேசினா பரவாயில்ல, நம்மக்கிட்டேயும் வந்து அதே ஹிந்தியில் தான் பீலா விடுவாங்க. இதில் வந்துட்டு நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஹிந்தியில் வந்து நம்ம பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல, இல்லை நாங்கள் தான் ஹிந்தி நாங்கள் தான் பெருசுன்னு சொல்கிறாங்களா அப்படின்னு தெரியல. அவங்க வந்து பேசுகிறதே கொஞ்சம் ஹை டோனில் தான் பேசுவாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிறவங்களை விட வேறு லாங்குவேஜ் பேசுகிறவங்க எல்லாருமே ஹை டோனில் தான் பேசுவாங்க. கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? எனக்கு தெரியல நீங்கள் எத்தனை பேர் அதை நோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் மெதுவாக தான் பேசுவாங்க. வேறு லாங்குவேஜ் பேசுகிறவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பஸ்ஸாக இருக்கட்டும் ஒரு ட்ரெயினாக இருக்கட்டும், அப்படி கத்துவாங்க, நல்ல சத்தமாக பேசுவாங்க. இதே தமிழ் ஆட்கள் வந்து ரகசியம் பேசுகிற மாதிரி பேசிப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ சொ சொசைட்டி அப்படிங்கிறது அப்படி தான் இருக்குது. நம்மளுமே அப்படி தானே. ஒருத்தர் வந்து தமிழில் பேசுகிறாரு, ஒருத்தர் இங்கிலீஷில் பேசுகிறாருன்னா யார் வந்து அறிவாளின்னு நீங்கள் நினைப்பீங்க? தமிழில் பேசுகிறவர் அறிவாளின்னு நினைப்பீங்களா, இங்கிலீஷில் பேசுகிறவர் அறிவாளின்னு நினைப்பீங்களா? நம்ம மரியாதை அப்படிங்கிறது இங்கிலீஷில் பேசுகிறவருக்கு தான் கொடுப்போம் இல்லையா? அது வந்து நம்ம மைண்டில் வந்து அப்படியே பதிஞ்சு போச்சு. இல்லை நீங்களே செக் பண்ணி பாருங்கள், சில இடங்களுக்கு போகும்பொழுது நீங்களே செக் பண்ணி பாருங்கள், தமிழ் பேசுகிறவங்கள நம்ம உயர்வாக நினைக்கிறோமா, இங்கிலீஷ் பேசுகிறவங்கள உயர்வாக நினைக்கிறோமா அப்படிங்கிறத செல்ஃபாகவே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்களேன். எல்லாருமே வந்து என்னன்னா இங்கிலீஷில் பேசினா அவங்க வந்து புத்திசாலி அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது வேற்று மதம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுகிறோம். வேற்று மதம் அப்படிங்கிறது என்றைக்குமே விஷம்தான். வெளிநாட்டில இருந்து நமக்கு உள்ளே வரக்கூடிய எல்லாமே விஷமாக தான் வரும். பார்க்குறதுக்கு வந்து நல்லது மாதிரி தெரியும். பார்க்கும் பொழுது வந்து இப்போல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்துட்டு கிறிஸ்தவர்கள் வந்ததுனால தான் நம்மளை படிக்கவே ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படிப்பு தேவையே இல்லை, தேவையில்லாத படிப்பை தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது, ஆனால் படிக்கிறது இல்லை. ஆனால் வந்துட்டு நம்ம அரசாங்க வேலை அப்படின்ற ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த அரசாங்க வேலை அப்படிங்கிறது தமிழ் வழி கல்வி கற்றவர்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் அரசாங்க வேலை அப்படிங்கிறத கண்டிப்பாக கொண்டு வரணும். அதுலேயும் அரசாங்க பள்ளியில் தமிழ் வழியில் கல்வி கற்றவர்களுக்குத்தான் முன்னுரிமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தமிழ்நாட்டில் கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து தமிழ் ஓரளவுக்கு வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் தமிழை கற்றுக்கவாது செய்வாங்க. ஆனால் நம்ம அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு, இதே இப்போ வந்து இப்போ வந்து யார் ஆட்சியில் இருக்காங்களோ அதே கட்சியை சேர்ந்தவங்க தான் சொன்னாங்க, இந்தி வந்து உள்ளே வந்ததுன்னா தமிழ் அழிஞ்சிரும், இந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு நிறைய பண்ணாங்க. இப்போ வந்து அதே கட்சியை சேர்ந்த அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நீங்கள் டென்த்தில் டுவெல்த்தில் நீங்கள் தமிழை பாஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த அரசாங்கம் தான் கொண்டு வந்திருக்கு. அது என்ன மாதிரியான முரண்பாடான ஒரு விஷயமா இருக்குது எனக்கு தெரியல. தமிழில் வந்து நீ பாஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் வந்து சொல்கிற அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயம், யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கோம் நாம, நம்ம நம்ம குழந்தைங்க எல்லாம் தமிழ் குழந்தைகள். ஆனால் தமிழ் மொழியில் நீ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு அரசாங்கம் சொல்லுது அப்படின்னு சொன்னால் இது என்ன மாதிரியான ஒரு வழியில் நம்மளை நல் வழி நடத்திட்டு போகிறாங்க இவங்க, இல்லையா? தமிழே வேண்டாம்ப்பா உங்களுக்கு, தமிழே நீ படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தமிழ் படிக்கலைனாலும் பரவாயில்ல, நீ அந்த காலேஜுக்கு போயிடலாம், நீ எது எது வேணால் படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கொண்டு வர்றாங்கன்னா மக்கள் இதுக்கு பெருசாக ரியாக்ட் ஆன மாதிரியே தெரியல. அதுதான் இங்கே ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. தமிழே நீ படிக்க வேணாம் அப்படின்னு ஒரு அரசாங்கம் சொல்லியிருக்கு அப்படின்னா அதுக்கு மக்கள் சைடில் இருந்தோ பேரண்ட்ஸ் சைடில் இருந்தோ பெரிய ரியாக்ஷன் எதுவுமே வரல. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தேவை வந்து ஆங்கிலம் தானே, ஆங்கிலம் படிக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், சம்பாதிக்கணும், இதை தவிர வேற எந்த கனவும் வந்து யாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஒன்று ரெண்டு எக்ஸப்ஷனல் கேசஸ் வேணால் இருக்கலாம், அதாவது ஏதாவது நாட்டுக்கு ஏதாவது செய்யணும் வைக்கணும் அந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேர் எக்ஸப்ஷனல் கேசஸ் இருக்கலாம். இது எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா ஆங்கில வழி கல்வி கற்கணும், நல்ல ஒரு டிகிரி வாங்கணும், நல்ல ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகணும், அந்த கம்பெனி மூலமாகவே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போய் வெளிநாட்டிலேயே செட்டில் ஆயிடணும். திருப்பி திருப்பி இங்கே வந்து நம்ம நாட்டிலலாம் திருப்பி வர்ற வேலையெல்லாம் கிடையாது, வெளிநாட்டிலேயே செட்டில் ஆயிடணும். இதுதான் பெரும்பாலானவர்களின் கனவாகவே லட்சியமாகவே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம தமிழ் அப்படிங்கிறது வந்து இனி மெல்ல இல்லை, ரொம்ப சீக்கிரமே சாகும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. நம்ம தமிழர்கள் தமிழை கைவிட்டாலும் வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேர் இப்போ தமிழ் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்களில் யார் நாளைக்கு தமிழை வந்து அவர்கள் மொழியாக ஆக்கிக்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறது தெரியாது. கண்டிப்பாக நடக்கும். தமிழர்களுக்கு தமிழே தெரியாத ஒரு நிலைமை வரும். அப்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், அதுவும் வேற மொழியை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தமிழ் தெரியும். அப்போ அவங்க எல்லா தமிழ் சார்ந்த விஷயங்களையும் அவர்களுக்கு உடைமையாக்கி விடுவார்கள். அப்போ தமிழினம் அனாதையாக நிற்கும். இதுதான் நடக்கும். நம்மளுக்கு தாய்மொழி தமிழ் அப்படின்னு சொல்லிக்கிறது வந்து பெருமையே கிடையாது. அதை தாய்மொழி தமிழ்ல நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறது தான் பெருமை. அப்படி தமிழை பேசினாலே ஃபைன் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்கூலெல்லாம் நம்ம வளர்த்து வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஓவராக போய்கிட்டு இருக்கு. அது அதன் வெளிப்பாடாக தான், அது அந் அதை சார்ந்த ஒரு விஷயமாக தான் நடிகர் மாதவன் அவர்கள் சொன்ன கருத்தையும் நான் வந்து பார்க்கிறேன். அவர் சொன்ன கருத்தும் சரியான கருத்து தான். வெளிநாட்டு மதம், அதாவது அந்நிய நாட்டின் மதம் வந்து உள்ள வந்துச்சுன்னா, அந்நிய மதங்கள் உள்ள வந்துச்சுன்னா தமிழ் கலாச்சாரம் அழிந்து விடாதா அப்படின்னு கேட்டாங்க. அழிஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. அதாவது அவங்க வந்து அவங்க என்னெல்லாம் செய்கிறாங்களோ அதெல்லாம் வந்து எல்லா குழந்தைகளும் பார்த்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் மதம் மாறிட்டாங்க. நான் இதுக்கு முன்னே ஒரு வீடியோ இது இதுக்காகவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மத மாற்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவே போட்டிருந்தேன். மத மாற்றிகள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே வந்து ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். அண்ட் அதுதான் என்னுடைய கருத்துமே. மதம் மாற்றம் அப்படிங்கிறது மிகவும் மோசமான ஒரு வியாதி. நம்ம தமிழ்நாட்டில் பிடிச்சிருக்கக்கூடிய மிக மோசமான வியாதி வந்து இந்த மதம் மாற்றம் பண்ணுறது, மதம் மாறி போகிறவர்கள், இவர்கள் தான் வந்து நம்ம தமிழ்நாட்டை பிடிச்சிருக்கக்கூடிய வியாதிகளே. இதை வந்து என்னைக்கு இவங்க மாறி நம்மளுடைய தாய் மதத்திற்கு எப்போ திரும்புகிறாங்களோ, அதே மாதிரி அந்நிய மொழி மோகத்திலிருந்து எப்போ தாய் மொழிக்கு திரும்புகிறாங்களோ, அந்நிய பொருட்கள் மோகத்திலிருந்து எப்போ நம்மளுடைய தாய் நாட்டு பொருட்களுக்கு திரும்புகிறாங்களோ, அப்போதான் நம்மளுடைய தாய் நாடு தமிழ்நாடு உருப்பிடும். அது வரைக்கும் வந்து உருப்புறதே கிடையாது. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எல்லாரும் வந்து இந்த லைனை கேட்கும்பொழுது எல்லாருக்கும் மைண்ட் செட் என்ன இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நீ வந்து எப்படி இருக்க, நீ வந்து தமிழ் கலாச்சாரத்துலையா இருக்க அப்படின்லாம் கேள்வி கேட்கலாம். மேபி வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா வந்துட்டு நம்ம எல்லாருமே மாறிக்கிட்டே வரும்பொழுது அதுலேயும் நானும் ஒருத்தி தான், நானும் மாற்றிக்கிட்டே தான் வரேன். எல்லா தமிழ் கலாச்சாரத்துலலாம் யாரும் ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லை நான் ஃபாலோ பண்ணுறேன்? நான் யாரும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அது பாட்டுக்கு அது இஷ்டத்துக்கு எங்கேயோ போய்கிட்டு இருக்கு, யாரோ தத்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ் கலாச்சாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எங்கேயோ வாழ்ந்துட்டு இருக்கு, ஆனால் தமிழர்கள் கிட்ட வாழலை இப்போ. அது மட்டும் நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. இதே தான் வந்துட்டு என்ன அப்படின்னா, அந்நிய நாட்டிலிருந்து நம்ம பொருட்களை வாங்க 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 நம்மளுடைய நாட்டினுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது கீழே போய்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் வந்து ரெண்டு பேர் சிந்திக்கணுங்க. ரெண்டு பேர் சிந்திச்சா அந்த நிலைமையை மாற்ற முடியும். யார் அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து மக்கள், இன்னொன்று வந்து அரசாங்கம். இவங்க ரெண்டு பேருமே சிந்திக்கணும். ஒன்று அரசாங்கமாவது கண்டிப்பாக மக்கள் மாறியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடை எடுத்து அவங்க வந்து ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வரணும். இல்லைன்னா மக்கள் சைடில் இருந்தால், அதாவது நம்ம அந்நிய மோகத்திலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சைடில் இருந்தாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். இப்படி ரெண்டு பேருமே வந்து எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் இருப்போம் அப்படின்னு இருந்தால் நாடு வந்து இப்படி தான் நாசமாக போய்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்துட்டு இப்போல்லாம் வந்து நாட்டில் சொல்லவே முடியலங்க என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது வந்து எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சமுதாயம் ஆயிடுச்சு இப்போது. அதனால் எந்தெந்த வயசில் என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி எப்படி போகிறாங்க, எப்படி எப்படி இல்லாமல் போகிறாங்க, அதெல்லாம் வந்துட்டு வந்து சொல்லக்கூட முடியல, எதிர்பார்க்கவும் முடியல. என்ன நடக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியல. ஆனால் ஒன்று மட்டும் உருப்படியாக நடக்குது, படித்து முடித்து வேலை பார்த்து வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறவங்க செட்டில் ஆகிட்டு தான் இருக்காங்க.
அது அது மட்டும்தான் வந்து நம்மளுடைய லட்சியமாக கொண்டு இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தமிழர்கள் எல்லாம் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடுவாங்க. இது சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெற்றி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாப்பா பாய்.